புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இந்த சமுதாயத்தில் கடந்த ஒரு வாரத்தில் நடந்த குற்றச்சம்பவங்களெல்லாம் தாண்டி மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் இருமல் மருந்தை குடிச்சதுனால 20க்கும் மேற்பட்ட குழந்தைங்க உயிரிழக்க காரணமாக இருந்த மருந்து நிறுவனத்தின் உரிமையாளரை கைது செய்து அந்த நிறுவனத்துக்கும் சீல் வைத்த சம்பவத்தையும், தடுப்பூசி போட்ட குழந்தை இறந்த சம்பவத்தில் செவிலியர்கள் மீது நடந்த கொலைவெறி தாக்குதலோட பணத்துக்காக நண்பரின் தந்தையை கடத்தி 315 கிராம் தங்கத்தை பறித்த அதிர வைக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
விஸ்வரூபம் எடுக்கும் இருமல் மருந்து விவகாரம்.
தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை சாப்பிட்டு மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைங்க உயிரிழந்த விவகாரத்தில் மருந்து நிறுவனத்தின் உரிமையாளரை மத்திய பிரதேச மாநில போலீசார் கைது பண்ணி அந்த நிறுவனத்துக்கும் சீல் வைத்த சம்பவத்தில் வெளிவந்த திடுக்கிடக்கூடிய உண்மைகள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
செப்டம்பர் மாத தொடக்கத்தில் மத்திய பிரதேச மாநிலம் சிந்துவாரா என்ற சிறிய நகரில் சுமார் 15க்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஓரிரு நாள் இடைவெளியில் திடீரென மரணமடைந்தனர். இதனால் பதற்றமடைந்த உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் குழந்தைகளின் இறப்புக்கான காரணத்தை அறிய குடிநீர், கொசுக்கள் என பல காரணிகளை குறித்து ஆராயத் தொடங்கியுள்ளனர். இறுதியில்தான் அந்த குழந்தைகள் சிறுநீரகங்கள் செயலிழந்து உயிரிழந்தது தெரிய வந்தது. அதேபோல மத்திய பிரதேசத்தின் அண்டை மாநிலமான ராஜஸ்தானிலும் கூட குழந்தைகள் இதேபோல சிறுநீரகம் செயலிழந்து உயிரிழந்தது தெரிய வந்தது. குழந்தைகள் இறந்ததால் இந்த சம்பவம் மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதை அடுத்து அரசாங்கம் இது குறித்து விசாரணையை தொடங்கியது. அப்போதுதான் உயிரிழந்ததை குழந்தைகள் அனைவரும் காய்ச்சல் மற்றும் இருமலால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் மருத்துவர்கள் பரிந்துரைத்த காஞ்சிபுரத்தில் இயங்கி வரும் ஸ்ரேசன் நிறுவனம் தயாரித்த கோல்ட்ரிப் என்ற இருமல் மருந்தை குடித்திருந்தார்கள் என்பது தெரிய வந்தது. மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் 17 குழந்தைகள் மரணத்துக்கு காரணமானதாக கருதப்படும் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை தயாரித்த நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அந்த மாநில மருந்து கட்டுப்பாடு வாரியம் தமிழகத்துக்கு கடந்த 1ஆம் தேதி கடிதம் அனுப்பியது.
இதையடுத்து அன்றைய தினமே மருந்து கட்டுப்பாட்டு துணை இயக்குனர் எஸ். குருபாரதி தலைமையிலான குழுவினர் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தில் ஆய்வு செய்து சர்ச்சைக்குரிய மருந்தான கோல்ட்ரிஃப் பேட்ச் 13 உள்பட 5 மருந்துகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்தினர். அதில் பெயிண்ட், my, resin, tie போன்றவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் டைஎத்திலின் கிளைக்கால் எனும் நச்சுத்தன்மையுள்ள ரசாயன பொருள் இருமல் மருந்தில் அதிகமாக கலக்கப்பட்டுள்ளதும் அது குழந்தைகளிடையே சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தியுள்ளதும் ஆய்வில் உறுதியானது. இதனால் அந்த மருந்தை பரிந்துரைத்த மருத்துவரும் கைது செய்யப்பட்டு உள்ளார். மேலும் தமிழ்நாடு முழுவதும் கோல்ட்ரிப் மருந்து விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. தமிழகத்தில் இருந்து ஒடிசா, பாண்டிச்சேரி மாநிலங்களுக்கு கோல்ட்ரிப் மருந்து விநியோகிக்கப்படுவதால் சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கும் தகவல்கள் மின்னஞ்சல் மூலமாக அனுப்பப்பட்டன.
இறப்புகள் சம்பவம் எங்கே குற்ற சம்பவம் அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறதோ அந்த மாநில போலீசார் தான் நடவடிக்கை எடுப்பாங்க. இங்கே வந்து அதற்குரிய எல்லா காரியங்களையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அக்டோபர் 1ஆம் தேதி இந்த நிகழ்வு நடைபெற்ற உடனே அங்கிருந்து தகவல் வருது. தகவல் வந்த உடனே நம்முடைய துறை செயலாளர் சம்பந்தப்பட்ட ஆய்வுக்கு உட்படுத்துகிறார். ஆய்வுக்கு உட்படுத்தியதில் அந்த கோல்ட்ரிஃப் என்று சொல்லப்படுகிற அந்த மருந்தில் டயத்திலின் கிளைகார்டு என்கின்ற மருந்து 1% அளவுக்கு கூட குறைவாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் 4% தாண்டிலும் 48% கடந்தும் இருக்கிறதை கண்டுபிடித்து உடனடியாக சம்பந்தப்பட்ட மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் இது தெரிவிக்கப்படுகிறது. இந்த மருந்தில், அதாவது இந்த பேட்சில் தயாரிக்கப்பட்ட மருந்தில் இந்த அளவு என்பது அதிகமாக இருக்கிறது, இது நச்சுத்தன்மை கொண்டது என்கின்ற விஷயம் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சுகாதார அலுவலர்கள், ஒன்றிய அரசாங்கத்தின் மருத்துவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை இது நல்ல மருந்துன்னாங்க. நம்ம இங்கிருந்து இதில் இவ்வளோ கெடுதல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க நல்ல மருந்துன்னாங்க. ஆனாலும் இங்கே செய்த அந்த பரிசோதனைகளின் அடிப்படையில் வேறு எந்த மாநிலமும் பாதிச்சிடக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்தோட தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒடிசா, புதுவை போன்ற மாநிலங்களுக்கும் தாக்கீதுகளை அனுப்பி இந்த கோல்ட்ரிஃபில் வந்து இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உடனடியாக சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அந்த TNMSC என்கின்ற அமைப்பு அந்த மருந்தை நம்ம கொள்முதல் பண்ணுறதில்ல. தனியாரும் யாரும் இதை கொள்முதல் பண்ணி இதில் வந்து பாதிப்புக்குள்ளாக கூடாதுன்னு உடனடியாக தடை விதிச்சிட்டோம்.
அந்த மருந்து உற்பத்தியை நிறுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்நிறுவனம் அதிகாரிகளால் கடந்த 3ஆம் தேதி மூடப்பட்டதோடு மூத்த மருந்து தர ஆய்வாளர்கள் 2 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர்.
இதனையடுத்து சென்னை விரைந்த மத்திய பிரதேச போலீசார் ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தின் உரிமையாளரான ரங்கநாதனை கைது செய்து விசாரணைக்காக காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வந்த ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதற்கு முன்பாக கடந்த ஆண்டுகளில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்துகளில் இதேபோன்று டை எத்தலான் கிளைகோல் கலந்ததால் 2019ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் 2020ஆம் ஆண்டு ஜனவரி வரை ஜம்மு காஷ்மீரில் 5 வயதுக்குட்பட்ட 12 குழந்தைகளும், 2023இல் காம்பியாவில் 70 குழந்தைகளும், உஸ்பெகிஸ்தானில் 18 குழந்தைகளும் இருமல் மருந்தால் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மருத்துவ கட்டமைப்பில் வட மாநிலங்களை விட பல மடங்கு முன்னேறிய இடத்தில் இருக்கும் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து இத்தனை பிஞ்சு குழந்தைகளின் உயிரை பறித்தது தமிழ்நாட்டின் சுகாதாரத்துறையின் தோல்வி என்பதை மறுக்க முடியாது. அதே சமயத்தில் இருமல் மருந்தை குடித்து இத்தனை குழந்தைகள் உயிரிழந்திருக்கும் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.